வணக்கம், என் பேர் விஜய். கல்வராயன் கல்வராயன்மலை வட்டம் க குண்டியாநத்தம் ஊராட்சி கருவேலாம்படி கிராமம் ஆகிய நாங்கள் இரண்டு கிராமங்கள் வசித்து வருகிறோம். எங்கள் ஊரில் சுமார் ஐநூறு குடும்பத்துக்கு மேல் வசித்து வருகிறோம். கிராமம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராமம்.
இது வரைக்கும் ஓட்டு கேட்க வராங்களே வந்து இது வரைக்கும் இந்த ஊரை வந்து பார்த்ததே கிடையாது.
மக்கள் வந்து எப்படி பார்த்தாலும் இரண்டாயிரம் பேர் வசித்து வருகிறோம்.
வர்றதோட தெரியும், ஓட்டு கேட்க வராங்க, இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
எங்கள் ஊரில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட மண் சாலை தார் சாலையாக மாற்றி கொடுக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக முன் வந்து கொடுத்துள்ளோம். எங்களுக்கு உண்டான நடவடிக்கை ஏதும் மாவட்ட ஆட்சியரிடம் எந்த ஒரு தகவலும் வரவில்லை. இதுவரை இதுவரை வந்த நாளிலும் சரி, இதுக்கு போகல இதுக்கு முன்னாடி போன நாளிலும் சரி, நாங்கள் பாருங்க கொடுத்த மனு வந்து ஒவ்வொன்றும் நாங்கள் கையில் வச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு உண்டான நடவடிக்கை வந்து மேலிடத்துலேருந்து வந்து சேரும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போங்க, பதினஞ்சு நாள் நான் உங்களுக்கு உண்டான நடவடிக்கை நான் கரெக்டாக கொடுக்குறேன், பதினஞ்சு ஸ்டெப் எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. நான் அதுக்கு பதினஞ்சு நாள் நாங்கள் கொடுக்குற நியூஸ் இல்லாத அவங்க போடுற நியூஸை வந்து வேற மாதிரி வருது. நாங்கள் மண் சாலை வந்து முப்பது ஆண்டுக்கு முன்னாடி மண் சாலை போ போடவே அப்போ போட்டதான்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் எங்கள் ஊரில் தார் சாலை போட்டதாக குண்டு குழிமாக இல்லாத மறுபடியும் தார் சாலை போடணும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு நியூஸ் வருது. நாங்கள் கொடுக்குறது மண் சாலையை வந்து தார் சாலையாக மாற்றணும்னு. ஆனால் எங்கள் ஊரில் தார் சாலை ஏற்கனவே போட்டிருக்கு, உங்கள் ஊரில் இன்னும் ஏன் நாங்கள் ரோடு போடணும்னு சொல்லிட்டு கீழக்கரை மாவட்ட ஆட்சியர் போன இடத்துல நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் உங்கள் ஊரில் ரோடு போடல. கல்வராயன் மலையில் பார்த்தீங்களா மொத்தம் இத்தனை குடும்பம் வசிக்கணும்னா எல்லா ஊருக்குமே மண் சாலையிலேருந்து தார் சாலை எல்லா ஊரும் மாற்றிட்டாங்க. இன்னும் உங்கள் ஊரில் ஏன் ரோடு போடல ரோடு போடலன்னு ஏன் கேட்குறீங்க? எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வயசானவங்கன்னு பார்த்தீங்களா நாங்கள் பைக்கில் இருந்து ஏற்றிட்டு வரணும்னா வயசானவங்க வந்து ரொம்ப இப்போ நாங்கள் ஒன்றையும் போகிறதுனா பிரச்சனை இல்லை, வயசானவங்களை நடந்து போகிறாங்க, ஏற்றுறது கூட எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ரோடு பாருங்க, உங்க எங்கள் ஊருன்னு இல்லை, பார்த்த கருவேலாம்படி, சின்ன கருவேலாம்படி, வயலாம்படி ஆகிய மூன்று கிராமங்கள் மட்டும்தான் கல்வராயன் மலை ரோடு போடலை. இந்த பிரச்சனை வந்து நாங்கள் கடந்த பதினஞ்சு வருஷமாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஏன் அந்த மாதிரி எங்களுக்கு உண்டான நடவடிக்கை வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் சரி, தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.